ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து new year December 31 and Jan 1 ரெண்டு நாளோட vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லாருக்கும் happy new year. So new இயர்லாம் வந்துருச்சு. வந்து ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் நம்ம இந்த vlog-ஏ பார்க்குறோம். இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர்க்காக வந்து பார்ட்டி இருக்குது. ஸோ அது ஃப்ரெண்டு வீட்டில் நேற்று vlogல பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் vlogல நம்ம போய் டெக்கரேஷன்லாம் பண்ண ஹெல்ப்புக்கு போனோம். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து நான் சரி என்ன சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது வந்து கீதிகா அடுத்த vlog தான், வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ குழந்தைங்களுக்கு ஆக்சுவலாக நேற்று நைட்டே செலக்ட் பண்ணி வச்சிட்டோம். எனக்கு வந்து டைம் இல்லை, சரி காலையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்து வச்சுட்டேன் ஒரு சாரீ. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக சீக்வன்ஸ் அந்த மாதிரி ஒரு தீமில் கட்டிட்டு வாங்க நாங்கள். எனக்கு அந்த மாதிரி சாரீ பெருசாக இல்லை, இந்த ஒயிட் கலர் சாரீ இருந்தது. பட் ஆனால் அது வேறு ஏதாவது ஒரு அக்கேஷன் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் அம்மாட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்டேன் எந்த சேலை கட்டுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா தான் ஒன்று செலக்ட் பண்ணி சொன்னாங்க. அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நான் சுதிக்ஷா கீதிகா 3 பேர் சேர்ந்து அப்படியே வந்து ஒரு குட்டி ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். ஷாப்பிங்னா பெருசாக வந்து அது இதுன்னு வாங்க போகல. ஏன்னா சமைக்கிறதுக்கு வந்து சிக்கன் வாங்குறதுக்காக ஒரு இந்தியன் கிராசரி இருக்குது, அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு அப்படியே வால்மார்ட்டில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு அதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அது இல்லாமல் ஒரு சில ஐட்டம்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். என்னடா
இது பாருங்க, நான் எவ்வளோ தெரியுமா கட் பண்ணியிருக்கேன்.
இங்கே பார்த்தீங்களா, கீதிகா வந்து சூப்பராக கட் பண்ணுறாங்க. முன்னாடி குட்டி பிள்ளையா இருக்கும்போது கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணுவாங்க.
இப்போ இங்கே பாருங்க,
எவ்வளோ பர்ஃபெக்ட் ஸ்லைசஸ் பார்த்தீங்களா? இங்கே கட்ட இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்கன்னு. நான் கட் பண்ணுறேன்னா கீதிகா வந்து இல்லைம்மா நானே பண்ணுறேன்னு கேர்ஃபுல்லாகவே பண்ணுவாங்க. ஸோ நம்ம பயப்பட தேவையில்லை. என்னடா இந்த முடி வேற மோத்த மறைச்சிக்குது.
அம்மா.
என்ன இது ஷாப்பிங் போயிட்டு என்ன வாங்கி சாப்பிட்டீங்க?
சமோசா.
சமோசா வாங்கினோம். ஆனியன் சமோசா வாங்கி சாப்பிட்டாங்க ரெண்டு பேரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ஈவினிங் பார்ட்டியில் சரி நான் வந்து சிக்கன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குக்கர் வச்சுருக்கேன். ஒரு பக்கம் பப்பாயா கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
பாருங்க, எவ்வளோ தெரியுமா இருக்குன்னு.
வரேன்டா. இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு ஹோல் சிக்கன் கிட்டத்தட்ட ஒரு 7.5 lbs கிட்ட இருந்தது. $28 வந்தது.
இங்க பாருங்க.
எங்கடா பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ நைஸாக அம்மா மாதிரி கட் பண்ணியிருக்கா, பெரியவங்க மாதிரி. அதனால கீதிகா சொல்கிறாங்க இப்போ அவங்க செஃப் ஆகலான்னு நினைக்கிறாங்களாம்.
நான் ஃபர்ஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகலான்னு சொன்னேன், அப்புறமா ப்ரீஸ்கூல் டீச்சர் ஆகுன்னு சொன்னேன், அப்புறமா சிக்ஸ்த் கிரேட் டீச்சர் ஆகுறேன்னு சொன்னேன், இப்போ குக் ஆகுறேன்னு சொன்னேன்.
பாருங்க நாங்கள் மாற்றுவோம். பட் ஆனால் இப்போ நாங்கள் வந்து குக் ஆகலான்னு யோசிச்சு வச்சுருக்கோம். என்னடா?
ஆமாம், ஏன்னா அம்மா ஏன்னா மம்மி கூட நான் நிறைய குக் பண்ணுவேன்.
ஆமாம். அப்புறம் பேக்கிங் வேற சொன்னியே. ஆமாம், நான் எப்போ குக் பண்ணாலும் அவங்க இப்போ கூட நான் சொன்னேன் ஆக்சுவலாக நீங்கள் கொஞ்ச நேரம் டிவி பாருங்கள், அம்மா குக் பண்ணி முடிச்சுட்டு கூப்பிட்றேன்னு. ஆனால் இல்லை, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. என்னடா என் தங்க மயிலுடா இது, இங்கே என் தங்க. சரி ஒரு அத்தை கேட்டாங்க, இங்கே பாரு ஒருத்தவங்க கேட்டாங்க, உனக்கு 2 பல்லு விழுந்துச்சா?
எங்க காட்டு. இந்த பார்த்தீங்களா, கீதிகாக்கு ரெண்டு டூத்து போயிடுச்சு. என்னடா? இன்னும் கீதிகா ஆல்ரெடி 3 டொமேட்டோஸ் கட் பண்ணிட்டாங்க. 2 டொமேட்டோஸா? ஸோ இன்னும் 2 கட் பண்ணணும்.
இது தேர்ட் டொமேட்டோ.
ஆமாம், முடிச்சுட்டு நம்ம சிக்கன் குழம்பு வச்சுட்டு
இது தின்னஸ்ட் பண்ணிருக்கேன்.
தின்னஸ்ட், அது அதை விட தின்னஸ்டா?
ஆமா.
ஓகே, இதுவும் தின்னஸ்ட். எப்படி இது மாதிரி உங்களுக்கு கட் பண்ண தெரியுமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா?
கமெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸில். ஓகே, நம்ம குழம்பு வச்சுட்டு பார்க்கலாம். என்னடா?
இல்லாட்டி வீடியோ கால் பண்ணி சொல்லுங்க.
வீடியோ கால் பண்ணி சொல்லவா? நம்ம நம்பர் கொடுத்தா தானே அவங்களால வீடியோ கால் பண்ண முடியும்.
அப்ப சொல்லுங்க.
சரி ஓகே, நார்மல் கால் பண்ணால் உனக்கு ஓகே இல்லையா? ஏன் வீடியோ கால் பண்ணும்?
மூஞ்சி பார்க்கணும்.
ஓ, அவங்க யாருன்னு மூஞ்சியை பார்த்துட்டு. ஓகே. ஸோ சமையல் முடிச்சுட்டு இன்றைக்கி பெருசாக வேறு வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. சாரியெல்லாம் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் பண்ணிட்டோன்னா. ஒரு தடவை ஆனால் அப்படி கட்டி பழகிட்டோன்னா நமக்கு அதுவே பிடிச்சிடுறதுனால அந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்து குழந்தைங்களும் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் ஒரு 7:30 அந்த மாதிரி டைமில் தான் வந்தோம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு. டெக்கரேஷன்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் செம்மையாக இருந்தது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து சில்வர் கோல்டு கலரில் சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக வந்து எல்லாமே ட்ரிங்க்கு, குழந்தைங்களுக்கு சிப்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லோரும் கொண்டு வந்திருக்காங்கல்ல, ஒவ்வொரு டிஷ் கொண்டு வந்திருக்காங்க எல்லாமே. ஸோ அதெல்லாமே வச்சு ஃபஸ்ட்டு வந்து சாட் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க, அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் சிக்கனு, ப்ரானு, பரோட்டா, அப்புறம் வந்து veg fried rice, idli, chicken குழம்பு, வெஜ்ஜு குருமா எல்லாமே வச்சு சூப்பராக வந்து ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். இங்கே வந்து குழந்தைங்களாம் வந்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். எல்லாருமே ஃபேமிலி பிக்சர்ஸ் எல்லாமே எடுத்துட்டோம். ஏன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இதே மாதிரி இருப்பாங்களான்னு தெரியாது. குழந்தைங்க ஹேர் ஸ்டைல் எல்லாம் வேறு லெவலில் ஆயிரும் கொஞ்சம் நேரம் கழிச்சு விளாண்டு. ஸோ அதனால் இப்போயே பிக்சர்ஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாச்சு.
3, 4, 5.
Ma, you got this.
Geethika தள்ளு, எல்லாரும் தள்ளுங்க.
Oh, I did it.
Bhavani.
Oh,
19, 20, 21, 22,
She got it.
30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42.
Arna! Go back here, go get
இந்த நியூ இயர்க்கு பார்த்திங்கன்னா நிறைய பார்ட்டி கேம்ஸ்லாம் கூட பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க அவங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. இங்கேருந்து ஒய்ஃப் வந்து பின்னாடி அந்த குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி தூக்கி போடணும். ஹஸ்பண்ட்ஸ் வந்து அந்த ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து கேட்ச் பண்ணணும். யார் எவ்வளோ பால் கேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் காம்படிஷன். நாங்கள் வழக்கம் போல் தோத்துட்டோம். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ராவில் வந்து நம்ம அப்படியே வாங்கணும். ஜிக்ஸாக்காக நிற்கிறோம்ல, லேடிஸ்லாம் ஒரு டீமு, ஜென்ஸ்லாம் ஒரு டீமு. ஸோ அந்த கப்பை வந்து ஸ்ட்ராவில் வாங்கி நெக்ஸ்ட்டு பாஸ் பண்ணிகிட்டே போகணும். இது வந்து விளையாடவே விடலைங்க இவங்க சுத்தமாகவே.
Daddy! Daddy, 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 no Daddy! Daddy! Oh yeah!
ஊது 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 ஊது. கப்பு வேணுமா? இந்தா இந்தா இந்தடா இந்தடா, பரவாயில்லடா, எடுத்துக்க. அவங்க உங்க பேருன்னு அவசியம் இல்ல. இந்தா.
Don't laugh, don't laugh.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெமரி கேம் மாதிரி. எல்லாத்துலேயுமே ஒரு பிக்சர் இருக்கும். ஸோ நம்ம எடுத்து எடுத்து பார்த்துட்டு ஒரு பிக்சரையும் இன்னொரு பிக்சரையும் ஒரே மாதிரி மேட்ச் பண்ணணும். அதான் இந்த கேமு. இதுவும் நல்லா ஜாலியாக இருந்தது குழந்தைங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்த கேம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. ஒரு கட்டம் மாதிரி கட்டிட்டு அதில் நிற்க வச்சிடணும் எல்லா குழந்தைங்களும். மியூசிக் ப்ளே பண்ணி அவங்க இப்படியே காலை டேப் பண்ணிகிட்டே இருக்கணும். என்னடா பண்ணிகிட்டே இருந்தோன்னா வந்து அந்த மியூசிக் போக போக அவங்க அப்படியே அந்த கட்டத்துக்குள்ளேயே இருக்கணும். இல்லைன்னா அதில் வெளியில் வந்துட்டாங்கன்னா அவங்க அவுட்டு. எல்லாருமே ஆல்மோஸ்ட் வெளியில் வந்துட்டாங்க.
Out Rishi out. ஏய் ஏய், இவர் அவுட்டு, இவர் அவுட்டு. ஏய், நெக்ஸ்ட் வந்துட்டு இருக்காரு. ஏய், ஆல்மோஸ்ட். ஏய், இவர் தேர்டுமா? ஏய், இவரு. ஏய் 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 ஏய், ஆல் கிட்ஸ். ஏய், கிட்ஸ் எல்லாம் தள்ளக்கூடாது. ஆரம்பிச்சிருச்சு, ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க ரெண்டு காலு. ஏங்க ரெண்டு காலு பண்ணணும். Happy New Year! யாராவது அங்கிட்டு இருந்து ஏட்றா டேய்.
வந்து பார்த்திங்கன்னா சாந்தினிக்கு பர்த்டேன்றதுனால Newyear வந்த உடனே சாந்தினிக்கும் வந்து கேக் கட் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து கிளம்பிட்டோம். இது வந்து Jan 1 morning. காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரவா லட்டு பண்ணேன்.
Happy New Year.
காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜைலாம் முடித்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம்.
சுதிக்ஷாவை காணோம். பக்கத்தில் போங்க, பக்கத்தில் போங்க. ஹாப்பி Newyear சொல்லுங்க. யாருக்கு இன்னைக்கு பர்த்டே?
எல்லாம் ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க சாந்தினிக்கு.
Happy birthday!
யாரு?
Happy birthday
to you, happy birthday to you.
இன்றைக்கி இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, என்னோடய தம்பி ஒய்ஃப் திவ்யாவுக்கும் வந்து இன்றைக்கி birthday. Happy birthday Divya.
So நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ லோட்டஸ் டெம்பிள் வந்திருக்கோம். நியூ இயர்க்கு கிளம்பி பார்க்கிங் கிடைக்கல, நிறைய நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்பா பார்த்தீங்களா காற்றை?
I'm walking backward. My hair.
காற்று பார்த்தியா? நல்ல காற்று, குளிர் ஓகேவா தான் இருக்கு.
சாமியெல்லாம் கும்பிட்டோம். செம்ம கூட்டமாக இருந்தது. கீழே வந்து கேஃபிட்டேரியாவில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வர்றதுக்காக. பிரசாதம்லாம் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி உட்லேண்ட்ஸ் போயிருந்தோம். அங்கே வந்து ஓகே எல்லோரும் சேர்ந்து போய் வெளியில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து சூப்பராக இருந்தது சாப்பாடு. எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லோரும் கிளம்பி அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். சரி எல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு கார்ட்ஸ்லாம் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விளாண்டு முடிச்சுட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் பொரியல், ரசம், சாப்பாடு எல்லாம் வச்சு எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டாச்சு. ஸோ எங்களோட Newyear celebration இப்படி தான் இருந்தது. உங்களுக்கு நியூ இயர்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.